Live from the National News Studio, Sri Lanka.
வணக்கம்.
வணக்கம்.
தேசத்தின் பல்வேறு விருதுகளை வென்ற தேசிய தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நாம் மஷூர் அன்சஹான்.
ரஞ்சனி,
முதலில் தலைப்புச் செய்திகள்.
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நாளை ஆரம்பம். நாடளாவிய ரீதியில் 2362 பரீட்சை மத்திய நிலையங்கள். தமது மாதாந்த கொடுப்பனவை 15,000 ரூபாய் வரை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்தமைக்கு பாதுகாப்பற்ற புகையிரத கடவையாளர்களின் நுழைவாயில் காப்பாளர்கள் அரசாங்கத்துக்கு பாராட்டு. தமது நாளாந்த சம்பளத்தை 1750 ரூபாய் வரை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்தமைக்கு தோட்ட தொழிலாளர்கள் ஜனாதிபதிக்கு பாராட்டு. அரசு பல்கலைக்கழகங்களுடன் இணைந்த ஆயுர்வேத மருத்துவ பீடங்களில் நிலவுகின்ற சிக்கலை தீர்ப்பதற்கு சுகாதார அமைச்சர் தலைமையில் விசேட கலந்துரையாடல். இலங்கையை இந்து சமுத்திரத்தின் சரக்கு போக்குவரத்து கப்பல்களின் வசதிகளை விநியோகிக்கும் பிரதான மத்திய நிலையமாக மாற்றுவதற்கு அரசாங்கம் தீர்மானம். பிலிப்பைன்ஸுக்குள் மீண்டும் பலம் பொருந்திய சூறாவளி ஊடுருவும் அபாயம்.
அவை தலைப்புச் செய்திகள். தொடரும் விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டு செய்திகள். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நாடளாவிய ரீதியில் 2362 மத்திய நிலையங்களில் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளது. குறித்த பரீட்சையானது டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை இடம்பெறும். இம்முறை குறித்த பரீட்சைக்கு 3,45,525 பேர் தோற்றுகின்றனர். இதில் பாடசாலை பரீட்சார்த்திகள் 2,46,521 பேர் அடங்குகின்றனர். தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் 94,004 பேர் உள்ளடங்குகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் இந்த தினங்களில் சீரற்ற காலநிலை நிலவுவதன் காரணமாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்காக விசேட அனர்த்த முகாமைத்துவ வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளது.
නිර්මාණය කරලා තියෙනවා. මේ සැලසුම් පැය 24 පුරාවටම ක්‍රියාත්මක වෙනවා. විශේෂයෙන්ම මේ සැලසුම් නිර්මාණය කිරීමට ප්‍රථමයෙන්ුත් සියලුම විභාග දෙපාර්තමේන්තුවේ දිස්ත්‍රික් පළාත් සියලුම නිලධාරීන් සම්බන්ධ වෙමින් ආපදා කළමනාකරණ ඒකකත් අනිවාර්යයෙන් සිදු කරනවා.
அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் ஊடக பேச்சாளர் பிரதீப் கொடிப்பிலி கருத்து தெரிவிக்கையில், விசேட அனர்த்த முகாமைத்துவ வேலை திட்டத்தை நாம் பரீட்சை திணைக்களத்துடன் இணைந்து முன்னெடுத்துள்ளோம். அந்த சேவை 24 மணித்தியாலமும் அமுலில் இருக்கும்.
මතකයේ තබා ගන්න 117 දුරකථන අංකය ඔබ සියලුම දෙනාගේම දුරකථන අංකයක්.
இந்த திட்டத்தை வகுப்பதற்கு முன்னர் பரீட்சை திணைக்களத்தின் அனைத்து மாகாண மற்றும் மாவட்ட அதிகாரிகளுடன் கலந்துரையாடினோம்.
පැය 24 පුරාම වාර්ෂික මධ්‍යම විවෘතයි. මීට අමතරව නව අංක විභාග හානි පරිශීලනය වෙනුවෙන් හඳුන්වා දෙනවා.
அந்த வகையில் இது தொடர்பான ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் 177 எனும் துரித இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்த முடியும்.
විශේෂයෙන්ම මතක තබා ගන්න 0113 66 81 19 කියන දුරකථන අංකයත්, 0113 66 80 26 කියන දුරකථන අංකයත්, 0113 66 80 32 කියන දුරකථන අංකයත්, 0113 66 80 87 කියන දුරකථන අංකත් පැය 24 පුරාම විවෘතව පවතිනවා.
அதனூடாக மும்மொழிகளிலும் 24 மணித்தியாலமும் சேவையை பெற்றுக்கொள்ள முடியும். அதேபோல 011 366 81 19, 011 366 80 26, 011 366 80 32, 011 366 80 87 எனும் இலக்கங்களுக்கும் அழைப்பை ஏற்படுத்த முடியும் என்று தெரிவித்தார்.
தமது மாதாந்த கொடுப்பனவினை 15,000 ரூபாய் வரை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்தமை தொடர்பில் பாதுகாப்பற்ற போயிரத கடவைகளின் நுழைவாயில் காப்பாளர்கள் அரசாங்கத்திற்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்கள். தற்போது 8 மணித்தியால கடமைச் சுற்றுக்காக அவர்களுக்கு மாதாந்தம் ரூபாய் 7,500 ரூபாய் கொடுப்பனவு மாத்திரமே செலுத்தப்பட்டு வருகின்றது. பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகளை சார்ந்ததாக பரவலாக இடம்பெற்று வருகின்ற விபத்துக்கள் காரணமாக வருடாந்தம் கணிசமான எண்ணிக்கை கொண்ட உயிர் சேதங்கள் பதிவாகி வருவதோடு அதனால் முழு நேர ஊனமுற்ற நிலைமைக்கு ஆளாகின்ற பெருந்தொகையானோரும் இருக்கிறார்கள். இந்த நிலைமைக்கான தீர்வாக தற்போது பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகளின் நுழைவாயில் காப்பாளர்களாக ஏறக்குறைய 1000 பேர் சேவையில் ஈடுபடுத்தப்பட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர்களுக்கு 8 மணித்தியால கடமை சுற்று தொடர்பில் தற்போது ரூபாய் 7,500 எனும் சொற்ப கொடுப்பனவு தொகையே கிடைக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதியமைச்சர் என்ற வகையில் அந்த சொற்ப தொகை கொடுப்பனவை இத்தடவை வரவு செலவில் 15,000 ரூபாய் வரை அதிகரிக்க முன்மொழிந்துள்ளார். அதற்காக 250 மில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்யவும் முன்மொழிந்துள்ளார். தமது மாதாந்த கொடுப்பனவை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்தமை தமக்கு பாரிய ஆறுதலாக அமைகின்றது என பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகளின் நுழைவாயில் காப்பாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ஜனாதிபதி செய்த வேலை பெரிய உதவியாகும். 7,500 ரூபாய் மிகவும் கஷ்டத்துடனேயே வாழ்ந்து வருகிறோம். இந்த அதிகரிப்பு நமக்கு பாரிய நிவாரணமாகும். 7,500 ரூபாவை 15,000 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக கேள்விப்பட்டோம். அவருக்கு எமது மனமார்ந்த நன்றி. இவ்வளவு காலமும் சிறிய ஒரு சம்பளத்திற்கே வேலை செய்து வந்தோம். ஜனாதிபதி எமக்கு ஆற்றிய சேவைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நுழைவாயில் காப்பாளர்களாக வேலை செய்கின்ற எம்மீது பலரும் குறை கூறி வருகிறார்கள். 7,500 ரூபாவில் என்ன செய்வது? அவருக்கு மிக்க நன்றி. நாங்கள் ஐயப்பாட்டுடனேயே இந்த தொழிலை புரிந்து வருகிறோம். இந்த வரவு செலவில் நிரந்தர மகிழ்ச்சியை ஜனாதிபதி பெற்றுக் கொடுத்துள்ளார். நான் இந்த தொழிலுக்கு வந்து 13 வருடங்களாகின்றன. இதுவரை எந்த ஒரு அரசாங்கமும் எம்மை கண்டுகொள்ளவில்லை என்று கூறினார்கள். அகில இலங்கை புகையிரத ஊழியர்களின் பொது ஊழியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் SP Vithanage கருத்து தெரிவிக்கையில், பதவிக்கு வந்த எந்த ஒரு அரசாங்கமும் இந்த விடயத்தில் தலையிடவில்லை. ஜனாதிபதி எம் மீது கவனம் செலுத்தி கொடுப்பனவினை 2026 ஜனவரி மாதத்திலிருந்து 15,000 ரூபாய் வரை அதிகரிக்க கொடுக்க தீர்மானித்துள்ளார். எனவே இந்த வரவு செலவு திட்டம் அனைவருக்கும் நிவாரணம் வழங்குகின்ற வரவு செலவு திட்டமாகும் என்று கூறினார்.
மக்களுக்கு பல சலுகைகளை வழங்கும் வரவு செலவு திட்டம் பார்லிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டமை தொடர்பில் பொதுமக்கள் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் தமது நன்றிகளை தெரிவித்தனர்.
கடந்த நீண்ட காலமாக பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்த ஒரு நாட்டை மீட்டெடுப்பதற்கான ஒரு வரவு செலவு திட்டம் என்று நாங்கள் இதை குறிப்பிடலாம். இந்த வரவு செலவு திட்டத்திலே வருமானத்தை அதிகரிப்பதும் செலவை குறைப்பதற்குமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற அதே வேளை பணவீக்கத்தை ஆக குறைந்தது 5% மட்டுப்படுத்துவதற்காக இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற 27ஆம் 28ஆம் ஆண்டுகளிலே எங்களுடைய கடனை கொடுப்பதற்கான ஒரு இயலுமையை உருவாக்கி இருக்கின்றது. எதிர்கால ஒரு நிலையான இலங்கைக்கான, ஒரு சுபிட்சமான இலங்கைக்கான ஒரு சிறந்த வரவு செலவு திட்டம் என்று குறிப்பிடலாம்.
முன்னைய வரவு செலவு திட்டங்களோடு ஒப்பிடுகின்ற போது இந்த வரவு செலவு திட்டம் பல முற்போக்கான முன்மொழிவுகளை கொண்டிருப்பதோடு நாட்டின் பொருளாதாரத்தை 7% அதிகரிக்கின்ற ஒரு இலக்கு வைக்கப்பட்டிருப்பதும் ஒரு விசேட அம்சமாகும். அத்தோடு கடந்த கால வரவு செலவு திட்டங்களை ஒப்பு நோக்குகின்ற போது இந்த வரவு செலவு திட்டம் உண்மையிலே பொருளாதாரத்தை இலக்கு நோக்கியதாகவும் அதே நேரத்திலே நாட்டின் கடன் சுமையை தீர்க்கின்ற ஒரு வரவு செலவு திட்டமாகவும் நாட்டிலே இருக்கிற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்ற வரவு செலவு திட்டமாகவும் அதே நேரத்திலே அரசாங்க உத்தியோகத்தர்கள் ஓய்வூதியக்காரர்களின் நலன்களை கவனத்தில் கொண்ட வரவு செலவு திட்டமாக அமைந்திருப்பது உண்மையில் பாராட்டத்தக்கதும் வரவேற்கத்தக்கதும் ஆகும்.
இலங்கை மக்களிடையே இன, மத, மொழி பேதமின்றி அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சமத்துவம் வாய்ந்த ஒரு பாதிடாகவே காணப்படுகின்றது. எதிர்க்கட்சியினரிடையே இந்த பாதிட்டு தொடர்பாக பல வகையான முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும் மக்கள் இதை ஏற்றுக்கொண்ட போது இந்த 2026ஆம் ஆண்டிற்கான இந்த பாதிடானது மிகவும் மக்களிடையே வரவேற்பு பெற்ற ஒன்றாகவே காணப்படுகின்றது.
விவசாயிகள் தொடக்கம் சாதாரண மக்கள் வரை அனைவரும் பயன்பெறும் வகையில் அமைந்துள்ளது. இவ்வரவு செலவு திட்டத்தை எங்களுக்காக சமர்ப்பித்த ஜனாதிபதி அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் தான் இப்போ எங்களுக்கு உண்மையில இப்போ இந்த கஞ்சா குடு இதுகள் எல்லாத்தையும் ஒடிக்கொண்டு வாரது நல்ல ஒரு விஷயமா எங்களுக்கு தெரியுது. இப்போ நாங்கள் நிம்மதியாக தொழில் செய்கிற மாதிரி இருக்குது. அடுத்த ஆண்டுக்கும் அவரை எடுக்கிறதுக்கு எங்கள் மக்கள் உதவி செய்வாங்க. அதே மாதிரி தமிழ் மக்களை நல்லா பார்த்து செய்யணுன்றதான் எந்த குறிக்கோள்.
கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு வீடு நிதியோ ஒதுக்கி வீடு கட்டித்தாரன்னு சொல்லியிருக்கிறார். அதுவும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம், நல்ல விஷயம். பாடசாலை மாணவர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார், அதுவும் நல்ல ஒரு விஷயம். எத்தனையோ ஜனாதிபதிகள் வந்தவர், ஆனால் அனுரா ஜனாதிபதியை மாதிரி ஒரு ஜனாதிபதி எங்களை தமிழ் மக்களுக்கு அப்படி ஒரு ஜனாதிபதி கிடைக்காது. எல்லாருமே ஒன்றாக நினைக்கிற ஒரு முதல் மனுஷனாக இருக்கிறார் அவர். அது ஒரு நல்ல ஒரு விஷயம் உண்டு. அவர் எல்லாமே நல்ல விஷயத்தை தான் செய்கிறார்.
கஷ்டப்பிரதேச பாடசாலையினுடைய ஆசிரியர்கள் அதிபர்களுடைய கொடுப்பனவுகள் உயர்த்தப்பட்டிருக்கிறது. போதை வசதியை ஒழிக்கக்கூடிய வகையில் அதுக்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் வாழ்த்தப்பட வேண்டிய விடயங்கள். இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் ஆதரிக்கின்றோம்.
வரவு செலவு திட்டத்து நல்ல இதாக இருக்குது. மக்கள் கஷ்டப்பட்ட மக்களுக்கு நல்ல ஒரு சேவை உண்டு. இது நல்லா செஞ்சிருக்கிறாரு. நல்லா பாராட்டக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து இப்படி ஒரு ஜனாதிபதி தான் எங்களோட நாட்டுக்கு தேவை. அவர் என்ற ஹீரோ.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1750 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொண்டமை தொடர்பில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்திற்கு தலவாக்கலை அக்கரப்பத்தன பிரதேச தோட்ட தொழிலாளர்கள் பால் சோறு தயாரித்து ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்திற்கு ஆசீர்வாத பூஜை நடாத்தியுள்ளனர். குறித்த ஆசீர்வாத பூஜையின் பின்னர் அவர்கள் தமது நாளாந்த செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நெருக்கடிகளை புரிந்து கொண்டு அவர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை மேற்கொண்டமை தொடர்பில் தாம் மகிழ்ச்சி அடைவதாக நாடளாவிய ரீதியில் உள்ள பெருந்தோட்ட தொழிலாளர்கள் நன்றி தெரிவித்து வருகின்றனர்.
நாங்கள் தோட்ட தொழிலாளி நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு விசேஷமாக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜனாதிபதி சொன்னதை செய்கிறத சொல்கிறது, அதனால நாங்கள் விசேஷமாக நன்றி செலுத்துகிறோம். இதே போல் மற்றவங்க வந்துட்டு எட்டனில் வந்து 2000 தாரேன், 1500 700 தாரேன்னு சொல்லி ஏமாத்தின மாதிரி இல்லாமல் சொன்னதை செய்யக்கூடியவர்களால் இவருக்கு விசேஷமாக நன்றி செலுத்துகிறோம். இதே போல் லயங்கள் இல்லாமல் கிராமங்களை உருவாக்க வேணும்.
இப்போ வந்து ஜனாதிபதி எங்களுக்கு 1750 ரூபா சம்பளம் போட்டிருக்காரு. அதனால ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் நன்றியை தெரிவிக்கும்.
நம்ம தோட்ட தொழிலாளிகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, நம்மளோட படுற கஷ்டம் வேதனைகளை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்காக 1750 ரூபா சம்பளம் தர்றதாக முடிவெடுத்திருக்காங்க. ஜனாதிபதிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் மனப்பூர்வமாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்தில் அறிவிச்சிருந்தாங்க தோட்ட தொழிலாளர்களுக்காக 1750 ரூபா சம்பளத்தை, அதை வரவேற்கத்தக்க விஷயம்னு ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் நன்றியை கூறிக்கொள்கின்றோம்.
இலங்கையை இந்து சமுத்திரத்தின் பொருட்கள் போக்குவரத்து கப்பலுக்கான வசதிகளை விநியோகிக்கும் பிரதான மத்திய நிலையமாக மாற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். போக்குவரத்து கொள்கலன் உரிமையாளர் சங்கத்தின் 36வது வருடாந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருந்த போது அவர் இதனை தெரிவித்தார். இந்த மாநாடு நேற்று கொழும்பில் அமைச்சர் அருண கருணாதிலக்கவின் தலைமையில் இடம்பெற்றது. இதில் இலங்கை துறைமுக அதிகார சபையின் தலைவர் ஸ்ரீ மவன் ரணசிங்க உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
වරාය මුල් කරගෙන ඉන්දියානු සාගරයේ තුල ලොජිස්ටික් හබ් එකක් හැටියට ශ්‍රී ලංකාව පවත්වාගෙන යන්න, ඒක සාර්ථක කරගන්න නම් වරාය ගුවන්තොටුපළ ඒ නූතනත්වය ළඟා කරගන්න ඕන නම් සාර්ථක සැපයුම් දාමයක් අපිට අවශ්‍යයි.
அமைச்சர் அனுர கருணாதிலக்க கருத்து தெரிவிக்கையில், துறைமுகங்களை அடிப்படையாக கொண்டு பொருள் போக்குவரத்து கப்பலுக்கான சேவை வழங்கும் மத்திய நிலையமாக இலங்கையை மாற்றியமைப்பது எமது எதிர்பார்ப்பாகும். அதனை நிறைவேற்றுவதற்கு துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும்.
ඒ වගේම ස්මාර්ට් සප්ලයි චේන් මැනේජ්මන්ට් සිස්ටම් එකක් අපිට අවශ්‍යයි. හිතනවා අපිට ඉස්සරහට ඒක කරන්න පුළුවන්කම ලැබෙයි කියලා.
அதேபோல் விநியோக வலையமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும்.
ඒ වගේම වරාය ගුවන්තොටුපළ ට්‍රාන්ස්පෝර්ටේෂන් සිස්ටම් එකක් හරහා ඒ කාර්යක්ෂම.
அதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம் என்று தெரிவித்துள்ளார்.
தேசிய தொலைக்காட்சி ஏற்பாடு செய்கின்ற the speaker 2025 அகில இலங்கை பாடசாலை பேச்சுத் தொடரின் ஆங்கில மொழி மூல சிரேஷ்ட மற்றும் கனிஷ்ட பிரிவின் போட்டி இன்று இலங்கை ரூபவாஹினி கூட்டுத்தாபன வளாகத்தில் நடத்தப்பட்டது. ஆசிய பசிபிக் பிராந்திய ஒலிபரப்பாளர்கள் சங்கத்தின் காலநிலை செயற்பாடுகள் மற்றும் அனர்த்தங்களை தடுத்தல் பற்றிய சர்வதேச ஊடக மாநாட்டிற்கு இணையானதாக இது அமுலாக்கப்படுகிறது. கல்வி அமைச்சின் அங்கீகாரத்தின் கீழ் நிகழ்நிலை திட்டத்திற்கு இணங்க தெரிவு செய்யப்பட்ட 100க்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள் இதில் பங்கேற்றார்கள். தனியார் தொடர்பாடலுடன் சம்பந்தப்பட்ட நவீன முறையியல்களின் கீழேயே போட்டித் தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போட்டிக்கான விதிமுறைகளும் மாதிரிகளும் தற்போதுள்ள புகழ்பெற்ற பேச்சு மற்றும் விவாத நடுவர்களால் தயாரிக்கப்பட்டவை இதன் தனித்தன்மையாகும்.
மட்டக்களப்பு மாவட்ட காத்தான்குடி மற்றும் ஆரியம்பரி பிரதேச செயலக பிரிவுகளில் அளவீட்டு அலகுகள் மற்றும் சேவைகள் திணைக்கள அதிகாரிகள் திடீர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது 77 வர்த்தக நிலையங்கள் சோதனையிடப்பட்டுள்ளன. இதன்போது தராசுகள் முறையாக செயற்படாத நிலையில் அவற்றை பயன்படுத்தி வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த 7 வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மாவட்ட அளவீட்டு அலகுகள் மற்றும் சேவைகள் பிரிவின் கண்காணிப்பாளர் பி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரின் வழிகாட்டலுக்கு அமைய இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது முத்திரையிடப்படாத நிலையில் தராசுகளை பயன்படுத்திய வர்த்தகத்தில் ஈடுபட்ட 6 வர்த்தகர்கள் மற்றும் பழுதடைந்த தராசை பயன்படுத்தி வர்த்தகத்தில் ஈடுபட்ட ஒருவர் உள்ளிட்ட 7 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பொதுச் சந்தைகள், நகைக்கடைகள் மற்றும் ஆடையங்கள் உள்ளிட்ட வர்த்தக நிலையங்கள் இவ்வாறு திடீர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இடைவேளையை தொடர்ந்து மேலும் செய்திகளை எதிர்பாருங்கள்.
உலக புகழ்பெற்ற பிரசாந்த் கருத்தரிப்பு மையம் அதிநவீன சிகிச்சை முறைகளுடன் அக்டோபர் 31ஆம் தேதி இலங்கையில் ஆரம்பம். திறப்பு விழாவை முன்னிட்டு விசேட சலுகைகளுடன் இலவச மருத்துவ முகாம். அழையுங்கள் 0777215588.
தம்பிலி ஒன்று குடிப்போமா? இது லேசுப்பட்ட பயணம் இல்லை தானே?
<laughs> இந்த வாழ்க்கை பயணத்தை எப்படியாவது போயாகணுமே.
அப்படியேண்டா லாபமா நஷ்டமா?
<laughs> லாப நஷ்டத்தை பாக்குறத விட வாழ்க்கை இந்த வண்டியில தானே ஓடுது.
இன்னொன்று வட்டுவோம்.
இந்தாங்க சார்.
அது உங்களுக்கு.
நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் பலவற்றை அன்றாடம் கடந்து செல்கிறோம். கமர்ஷியல் கிரெடிட் நிறுவனம்.
அது உங்களுக்கும் உங்க பயணத்துக்கும்.
டிஜிட்டல் வங்கியியலின் முன்னோடியான மக்கள் வங்கி 4 மில்லியன் டிஜிட்டல் வங்கி வாடிக்கையாளர்களை தாண்டி மற்றும் ஒரு மைல்கல்லை கடந்துள்ளது. மக்கள் வங்கி, தேசத்தின் பெருமை.
உலக புகழ்பெற்ற பிரசாந்த் கருத்தரிப்பு மையம் அதிநவீன சிகிச்சை முறைகளுடன் அக்டோபர் 31ஆம் தேதி இலங்கையில் ஆரம்பம். திறப்பு விழாவை முன்னிட்டு விசேட சலுகைகளுடன் இலவச மருத்துவ முகாம். அழையுங்கள் 0777215588.
மக்கள் வங்கியின் ஸ்வர்ண பிரதீப தங்க கடன் அடகுச்சேவையால் கரட் 24 தங்க பவுன் ஒன்றுக்கு 2,05,000 ரூபா, கரட் 22 தங்க பவுன் ஒன்றுக்கு 1,85,000 ரூபா அதிகூடிய தொகையுடன் அரச வங்கியின் பூரண பாதுகாப்பு.
Live from the National News Studio, Sri Lanka.
செய்திகள் தொடர்கின்றன. அரச பல்கலைக்கழகங்களுடன் இணைந்த ஆயுர்வேத மருத்துவ பீடங்களில் நிலவுகின்ற சிக்கல்களை தீர்ப்பதற்கான விசேட கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலுக்கு அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமை வகித்தார்.
இந்நாட்டு அரச பல்கலைக்கழகங்களில் சுதேச மருத்துவ பட்ட பாடநெறிகளுடன் தொடர்புடைய ரசாயனம் சார்ந்த பயிற்சியை ஒழுங்குறுத்துதல் பற்றி இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. ஆயுர்வேதம், சித்த மருத்துவம் மற்றும் யுனானி மாணவர்களின் உள்ளக பயிற்சி, சுதேச மருத்துவ பாடநெறிகளை பயின்ற மாணவர்களை தொழில்களுக்காக வழிப்படுத்துதல், சித்த மருத்துவவியலின் ஔடதங்கள் தொடர்பான சிக்கல்களை விசாரித்தறிதல் முதலிய பல விடயங்களை முதன்மையாக கொண்டு இந்த கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய பல சிக்கல்களுக்காக அமைச்சர் உத்தியோகத்தர்களுடன் கலந்து பேசி அத்தருணத்திலேயே தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுத்தார். மேலும் பல்வேறு சிக்கல்களுக்காக துரிதமாக தீர்வுகளை வழங்கக்கூடிய இயலுமை பற்றியும் விசாரித்தறிந்தார். கலந்துரையாடலில் பங்கேற்ற மாணவர் சங்கங்களின் பிரதிநிதிகள் தமது கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் மிகவும் சுமூகமான முறையில் அமைச்சரிடம் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்தமை சிறப்பம்சமாக விளங்கியது. இந்நாட்டு இலவச சுகாதார சேவையை டிஜிட்டல் நிலைமாற்றத்திற்கு உள்ளாக்குவதற்காக தொழிற்பாட்டு குழு ஒன்றை நிறுவுதல் சம்பந்தமான விசேட கலந்துரையாடல் ஒன்றும் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிசவின் தலைமையில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் கேட்போர் கூடத்தில் நடத்தப்பட்டது. சுகாதார சேவையில் எதிர்வரும் 10 வருடங்களுக்காக அமுலாக்கப்படவுள்ள தேசிய சுகாதார கொள்கைக்கு ஏற்ற வகையில் டிஜிட்டல் நிலை மாற்றத்திற்கு உள்ளாக்குவதற்கான இயலுமை பற்றியும் அதற்காக கடைபிடிக்க வேண்டிய குறுங்கால மற்றும் நெடுங்கால முறையியல் பற்றியும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. டிஜிட்டல் மயப்படுத்தலுக்கான உபாய மார்க்க சட்டத்தை நிறுவுதல், டிஜிட்டல் ஊடகங்கள் ஊடாக சுகாதார பாதுகாப்பு உட்கட்டமைப்பு வசதிகளை விருத்தி செய்தல் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்புடன் அதற்கான பிரதான கருத்திட்டங்களை இசைவாக்கி அமுலாக்குதல் பற்றியும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. டிஜிட்டல் நிலைமாற்றம் பற்றிய பிரதான எண்ணக்கரு மற்றும் அவசியப்பாடுகள், தொழிற்பாட்டு குழு எண்ணக்கரு, வரவு எண்ணக்கரு மற்றும் எதிர்பார்த்த பெறுபேறுகள் பற்றியும் கவனம் செலுத்தப்பட்டது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் பிரதி பணிப்பாளர் நாயகம் நிபுணத்துவ மருத்துவர் அர்ஜுன திலகரத்ன எண்ணக்கரு பத்திரத்திற்கான வரவினை சமர்ப்பித்தார்.
கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் கருத்திட்டத்துக்கு அமைய முன்னெடுக்கப்படும் பிரஜா சக்தி வேலைத்திட்டத்துக்கான பிரதேச குழு தலைவர்களுக்கான நியமன கடிதம் வழங்கும் நிகழ்வு அக்கரைப்பற்றில் இடம்பெற்றது. இந்நிகழ்வு அக்கரைப்பற்று பிரதேச செயலர் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் TMM Ansar தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாவா பிரதம அதிதியாக கலந்து கொண்டு 28 பேருக்கான நியமன கடிதங்களை வழங்கி வைத்தார். இந்த புதிய வேலைத்திட்டத்துக்கு அமைய குறித்த தலைவருடன் இணைந்து கிராம சேவர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுத்திய அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் விவசாய ஆராய்ச்சி உத்தியோகத்தர் ஆகியோர் ஒன்றிணைந்து செயற்பட உள்ளனர். தெரிவு செய்யப்பட்ட இக்குழுவினர் உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் வாழ்வாதாரம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்வார்கள். இந்நிகழ்வில் உதவி பிரதேச செயலாளர் ராசித் யஹியா, திட்டமிடல் பணிப்பாளர் எம் தமிம் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அங்கந்த சங்கிலி பாலம் நேற்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது. அரசாங்கம் அதற்காக செலவிட்டுள்ள பணத்தொகை 79 லட்சம் ரூபாவாகும். வளமான நாடு அழகான வாழ்க்கை நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் அங்கந்த சங்கிலி பாலத்திற்கான நிதி ஏற்பாடுகள் கிராமிய அபிவிருத்தி மற்றும் சமூக வலுவூட்டுகை அமைச்சினாலேயே செலவிடப்பட்டது. புதிய பாலத்தை மக்களிடம் கையளித்தல் பிரதியமைச்சர் கமகேந்திர திசாநாயக்கவின் தலைமையில் இடம்பெற்றது. அம்பன்கங்கை கோரளையையும் மாத்தளை பிரதேச செயலாளர் பிரிவையும் இணைக்கின்ற பிரதேசங்களில் ஏறக்குறைய 500 குடும்பங்களுக்கு இதனால் நன்மை விளைகின்றன. மாத்தளைக்கு வருகின்ற உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இந்த சங்கிலி பாலத்தின் ஊடாக புத்தம் புதிய அனுபவத்தை பெற்றுக் கொடுப்பதன் மூலமாக சுற்றுலாத்துறை கைத்தொழிலை மேம்படுத்துவதும் இதன் மற்றொரு முதன்மை நோக்கமாகும். தாய்லாந்தில் நடைபெற்ற நடனப் போட்டித் தொடரில் முதலாம் இடத்தை வென்றெடுத்த இலங்கை நடன அணி இன்று மீண்டும் நாடு திரும்பியது. International Organisation of Folk Art எனப்படுகின்ற இந்த நடனப் போட்டித் தொடர் கடந்த வாரம் பூராவிலும் தாய்லாந்தில் பல நாடுகளின் பங்கேற்புடன் நடைபெற்றது. போட்டித் தொடரில் சுமார் 300 கலைஞர்கள் தமது திறமைகளை வெளிக்காட்டினார்கள். போட்டித் தொடரில் சர்வதேச கிராமிய கலைகள் சம்பந்தமான நடன அம்சங்கள் சமர்ப்பிக்கப்பட்டதோடு அதன்போது 18 அணிகள் மத்தியிலிருந்து இலங்கையை பிரதிநிதித்துவம் செய்த ஒரு நடன அணிக்கு ஒட்டுமொத்த போட்டித் தொடரின் முதலாம் இடம் உரித்தாயிற்று. இதற்கு மேலதிகமாக ஏனைய 2 அணிகள் போட்டித் தொடரின் 4வது மற்றும் 5வது இடங்களை பெற்றுக் கொண்டன. பன்னல ரேகா சஞ்சலனி கலைக்கூடத்தை பிரதிநிதித்துவம் செய்த அணிக்கு முதலாம் இடம் உரித்தாயிற்று. வெற்றி பெற்ற நடன கலைஞர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெகு விமர்சையாக வரவேற்கப்பட்டார்கள்.
ஜெர்மன் முஸ்லிம் ஹெல்பர் நிறுவனத்தின் நிதியுதவியுடன் கம்பளை முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் கல்வி கற்கும் மாணவிகளுக்கு தலா 4000 ரூபாய் பெறுமதி வாய்ந்த சுகாதார பொதிகள் வழங்கி வைக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வு கம்பளை முஸ்லிம் மகாவித்தியாலயத்தில் ஹசன் மௌலவி நற்பணி மன்றத்தின் அசிசா ஃபவுண்டேஷன் பணிப்பாளர் சாதிக் ஹசன் மற்றும் பாடசாலை அதிபர் நஜீபா தலைமையில் நடைபெற்றது. இதில் பிரதம அதிதியாக பாராளுமன்ற உறுப்பினர் ஃபஸ்மின் ஷரீப் கலந்து கொண்டிருந்தார். இதன்போது 120 மாணவிகளுக்கு தலா 4000 ரூபாய் பெறுமதி வாய்ந்த சுகாதார பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன. இதன்போது கம்பளை பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் இன்று மாலை அல்லது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஊவா, தெற்கு சப்ரகமுவ, மத்திய ஆகிய மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்தின் ஒரு சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டரை விட அதிகமான அளவு கனமழை பெய்யக்கூடும் என வானிலை அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற வேளையில் வீசக்கூடிய தற்காலிக கடுங்காற்று மற்றும் மின்னல் மூலமாக ஏற்படக்கூடிய விபத்துகளை குறைத்துக் கொள்ள அவசியமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலி மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்கரைக்கு அப்பாலுள்ள கடல் பிரதேசங்களிலும் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஏனைய கடல் பிரதேசங்களில் ஒரு சில இடங்களிலும் மாலை வேளையில் அல்லது இரவு நேரத்தில் மழை பெய்யக்கூடும் என வானிலை அறிவித்தலில் குறிப்பிடப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பிரதேசங்களுக்கு நேற்று பிற்பகலிலிருந்து பெய்து வருகின்ற மழை மற்றும் கடுமையான பனிமூட்டம் காரணமாக அன்றாட மக்கள் வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்பட்டுள்ளது. ஹட்டன், நுவரெலியா, ஹட்டன், கொழும்பு ஆகிய பிரதான வீதிகளிலும் அதனை சார்ந்த குறுக்கு வீதிகளிலும் மிகுந்த கவனத்துடன் வாகனங்களை செலுத்துமாறு ஹட்டன் போலீசார் சாரதிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்கள்.
இனி மேலும் சில உள்நாட்டு செய்திகள். தலவாக்கலிலிருந்து நுவரெலியா உடுப்பு சல்லாவை வரை செலுத்தப்பட்டுக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று கவிழ்ந்ததால் அதிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் காயமடைந்து நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள்.
උඩුපුස්සල්ලාව දක්වා අනුව පොලිසිය වේගයෙන් හමුවේ ඇති බවයි.
மிகையான வேகத்தில் செலுத்தப்பட்டமை விபத்துக்கு காரணம் என நானுஓயா போலீசார் குறிப்பிட்டனர்.
හිඟුරාගොඩ ප්‍රාථමික විද්‍යාලයේ.
ஹிங்குரகொட ஆரம்ப பாடசாலையில் 2026ஆம் ஆண்டுக்கான புலமைப்பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு கொல்லன் பட்டறை கைத்தொழில் பற்றிய பிரயோக அனுபவத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான விசேட நிகழ்ச்சியொன்று அண்மையில் நடத்தப்பட்டது. வித்தியாலயத்தின் அதிபர் உள்ளிட்ட ஆசிரியர் குழாம் கைத்தொழில் மத்திய மறைந்து கொண்டிருக்கின்ற கொல்லன் பட்டறை கைத்தொழில் பற்றி பிள்ளைகளுக்கு பிரயோக அனுபவத்துடன் அறிவை பெற்றுக் கொடுப்பதற்காகவே இது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வெள்ளவாய மூன்றாம் கட்ட கிராமத்துக்கு நேற்றிரவு காட்டு யானை ஒன்று புகுந்து அதன் வீடுகளுக்கும் பயிர்களுக்கும் சேதம் விளைவித்துள்ளது. யானையின் முன்னங்காலில் பெரிய காயம் ஒன்று காணப்படுவதாகவும் கிராமவாசிகள் குறிப்பிட்டனர். காட்டு யானையிலிருந்து தமது உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாத்து தருமாறு அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் வேண்டுகோள் விடுக்கின்றனர். கோட்டை ஸ்ரீ நாக விகாராதிபதியாக விளங்கிய மறைந்த சங்கைக்குரிய மாதுளுவாவே சோபித்த தேரரின் 10வது ஞாபகார்த்த நிமித்தம் அண்மையில் இரத்த தான புண்ணிய கர்மம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த நிகழ்வில் விகாராதிபதி சங்கைக்குரிய வத்துரவில ஸ்ரீ சுஜாத தேரரின் அனுசாசனின்படி இது இடம்பெற்றது. கோட்டை ஸ்ரீ நாகவிகாரையின் இணைந்த ராகுல சிறுவர் மற்றும் இளைஞர் அபிவிருத்தி அமைப்பு இதனை ஏற்பாடு செய்திருந்தது. கட்டுவவள ஸ்ரீ பரமதர்ம விசித்ராமவின் சதநத அறநெறி பாடசாலை மாணவர்கள் 24வது தடவையாகவும் ஏற்பாடு செய்த இரத்த தான பாசறை பிரதேசவாசிகள் பலர் பங்கேற்புடன் நேற்று நடைபெற்றது. மட்டக்களப்பு, காத்தான்குடி மற்றும் ஆரையம்பதி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 77 வர்த்தக நிலையங்கள் மட்டக்களப்பு மாவட்ட அளவை கூறுகள் மற்றும் தரநிர்ணய சேவைகள் திணைக்களத்தினால் விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இடைவெளியை தொடர்ந்து வெளிநாட்டு செய்திகளை எதிர்பாருங்கள்.
வெளிநாட்டு செய்திகள். பிலிப்பைன்ஸ் மீண்டும் பலம் பொருந்திய சூறாவளி அபாயம் ஒன்றை பிரகடனம் செய்துள்ளது. ஃபாங்வாங் என அழைக்கப்படுகிற இந்த பலம் பொருந்திய சூறாவளி இன்றிரவு அந்நாட்டில் பிரவேசிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வருடத்தில் பிலிப்பைன்ஸை பாதித்த 21வது சூறாவளி இதுவாகும். ஃபாங்வாங் எனப்படுகின்ற பலம் பொருந்திய சூறாவளி காரணமாக பிலிப்பைன்ஸின் பல பிரதேசங்களில் மணித்தியாலத்திற்கு 185 கிலோமீட்டர் வேகத்தை கொண்ட தொடர்ச்சியான புயலும் அடைமழையும் எதிர்பார்க்கப்படுவதாக அந்நாட்டு வானிலையியல் பிரிவுகள் தெரிவிக்கின்றன.
අධික ප්‍රබල වූ අඛණ්ඩ සුළං ප්‍රවාහයක් සහ ධාරානිපාත වර්ෂාවක් අපේක්ෂා කෙරෙන බව එරට කාලගුණ විද්‍යා අංශය පවසනවා. පිලිපීනයේ ලූසෝන් වෙරළට ඔබ්බෙත් වූ කැප්ටන් යුආන් සුළඟට මෙවන විටත් සුළු කලාතුරක් දැඩි බලපෑම් එල්ල වී ඇති බව සඳහන්.
பிலிப்பைன்ஸின் லூசோன் தீவிற்கு ஏற்கனவே சூறாவளியால் கடும் தாக்கம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.
හෙට දින එරට පාසල් සහ අධ්‍යාපන ආයතන
அபாய நேர்விற்கு இலக்காகக்கூடிய பிரதேசங்களில் இருந்து 9 லட்சத்திற்கு மேற்பட்ட குழுவினர் அகற்றிக் கொள்ளப்பட்டு பாதுகாப்பிடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். நாளைய தினம் அந்நாட்டு பாடசாலைகளையும் கல்வி நிர்வாகங்களையும் மூடிவிட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். பிலிப்பைன்ஸின் கிழக்கு பிராந்தியத்தில் தற்சமயம் மிகையான மழை வீழ்ச்சியும் கடுமையான புயல் காற்றும் பதிவாகி உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய அமெரிக்காவில் அரசு நிறுவனங்களுக்கான நிதியாக்க செயற்பாங்கு செயலிழந்தமை காரணமாக உருவாகிய வரவு செலவு நெருக்கடியின் மத்தியில் அந்த நாட்டு விமான பயணங்களை குறைத்தல் இரண்டாவது நாளாகவும் அமலாக்கப்படுகின்றது. ஏற்கனவே 1400க்கும் மேற்பட்ட விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளமை பதிவாகியுள்ளது. பெடரல் அரசாங்கத்தின் மூடிவிடலுடன் இந்த வாரத்துக்குள் ஐக்கிய அமெரிக்க விமான பயணங்களை குறைக்குமாறு அந்த நாட்டு விமான கம்பெனிகளுக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் ஐக்கிய அமெரிக்காவுக்கும் அதிலிருந்து வெளியில் அல்லது 1400க்கும் மேற்பட்ட உள்நாட்டு விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் பல விமான பயணங்கள் தாமதமாகியுள்ளதோடு கடந்த வெள்ளிக்கிழமை 7000க்கும் மேற்பட்ட விமான பயணங்கள் தாமதமாகியிருந்தன. அரசாங்கத்தின் மூடிவிடுதல் செயற்பாங்கின் மத்தியில் சம்பளமின்றி சேவையாற்றி வருகின்ற விமான பயண கட்டுப்பாட்டாளர்கள் சுயநலிவினை பெற்றுக்கொண்டமை காரணமாக அந்த நாடு மிகவும் சுறுசுறுப்பான 40 விமான நிலையங்களின் விமான கொள்திறனை 100க்கு 10% வரை குறைக்க நேரிட்டுள்ளது. தொடர்வது விளையாட்டுச் செய்தி. 19 வயதுக்கு குறைந்த மத்திய ஆசிய மகளிருக்கான கரப்பந்தாட்ட போட்டித் தொடரின் இறுதிப் போட்டிக்கு நேபாளமும் கிர்கிஸ்தானும் தகமை பெற்றுள்ளன. கொழும்பு சுகதாச விளையாட்டரங்கில் போட்டித் தொடர் நடைபெறுவதோடு முதலாவது அரையிறுதிப் போட்டி இலங்கைக்கும் கிர்கிஸ்தானுக்கும் இடையில் நடைபெற்றது.
වතාවට බිඳුවට කිර්ගිස්තානය වුණා.
அந்த போட்டியில் 3-0 என்ற சுற்று கணக்கில் கிர்கிஸ்தான் அணி வெற்றி பெற்றது.
සටනක් වූයේ 26
புள்ளிகளின் நிலைமை 26-24, 25-21, 25-15 என பதிவாகியிருந்தது.
ශ්‍රී ලංකාව 25ට 15ක් ලෙසයි. ඒ අනුව ජයග්‍රාහී කිර්ගිස්තාන අවසන් තරගයට සුදුසුකම් ලැබුවා.
அதற்கிணங்க வெற்றி பெற்ற கிர்கிஸ்தான் அணி இறுதிப் போட்டிக்கு தகமை பெற்றது.
இரண்டாவது அறுதிப் போட்டி நேபாளத்துக்கும் மாலத்தீவுக்கும் இடையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் 3-0 என்ற சுற்றுக்கணக்கில் வெற்றி பெற்ற நேபாள அணி இறுதிப் போட்டிக்கு தகமை பெற்றது.
එවැනි අවසන් පූර්ව තරගය පැවැත්වෙන
அந்த புள்ளி நிலைமை 25-11, 25-3 மற்றும் 25-5 என்று பதிவாகியிருந்தது. இலங்கையும் மாலத்தீவும் போட்டித் தொடரின் மூன்றாவது இடத்துக்காக போட்டியிடுகின்றன.
25-3ක් සහ 25-5ක් ලෙසයි. ශ්‍රී ලංකාව සහ මාලදිවයින තරගාවලියේ තුන්වන ස්ථානය සඳහා තරග වදිනවා. තරගාවලියේ අවසන් මහා තරගය නේපාලය සහ කිර්ගිස්තානය අතර පැවැත්වෙන අතර එය අද පස්වරු 4:30ට ආරම්භ කිරීමට නියමිතයි.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை இரவு 7 மணிக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
மேலதிக செய்திகளை nethratv.lk என்ற இணையதளத்தின் ஊடாகவும் Nethra TV YouTube மற்றும் Nethra TV Facebook பக்கங்களிலும் அறிந்து கொள்ளலாம்.
வணக்கம்.
வணக்கம்.